வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
ஒற்றையாட்சிக்குள்ளும் உள்ளக விசாரணைக்குள்ளும் முடக்குகின்ற செயற்பாடுகளுக்கு முழுமையாக துணை போனவர்தான் ப. அரியநேந்திரன் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை மக்கள் மத்தியில் கொண்டு சென்று சேர்க்க வேண்டிய விடயங்கள் தொடர்பில் முக்கிய கலந்துரையாடல் ஒன்று நடாத்தப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி யாழ்ப்பாணத்தில் பிரசார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு கரடியனாறு பகுதிக்குட்பட்ட மரப்பாலம் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் 3 பேர் படுகாயமடைந்துள்ளனர். எல்லை தாண்டி கடத்தொழிலில் ஈடுபட்ட 35 இந்திய கடத்தொழிலாளர்களையும் இம்மாதம் 21ஆம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு இதுவரை 27 வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நாடாளுமன்றத்தில் தனிப்பெரும்பான்மை குறித்து நிச்சயமற்ற தன்மை நிலவி வருவதால் நாடாளுமன்ற விவகாரங்களை நடத்துவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றிடத்துக்கு பந்துலால் பண்டாரிகொட நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கிழக்கு காசாவில் மக்கள் தஞ்சமடைந்துள்ள பள்ளிவாசல் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 100க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். பிரேசிலில் பயணிகள் விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானதில் அதில் பயணித்த அனைவரும் பலியாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். ஒற்றையாட்சிக்குள்ளும் உள்ளக விசாரணைகளுக்குள்ளும் முடக்குகின்ற செயற்பாடுகளுக்கு முழுமையாக துணை போனவர் தான் ப. அரியநேந்திரன் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார்.
தமிழ் பொது வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ள ப. அரியநேந்திரன் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டு 2015ஆம் ஆண்டு தொடக்கம் 2019ஆம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் சுமந்திரன், சம்பந்தன் ஆகியோரோடு சேர்ந்து அவர்கள் மேற்கொண்ட தமிழினத்துக்கு எதிரான அனைத்து விடயங்களுக்கும் உறுதுணையாக இருந்தவர். தமிழ் மக்களுக்கு நடந்தது இனப்படுகொலை அல்ல, சர்வதேச விசாரணை முடிந்துவிட்டது, உள்ளக விசாரணை மீது நம்பிக்கை இருக்கிறது, நல்லாட்சி மீது நம்பிக்கை இருக்கிறது, சர்வதேச விசாரணை வேண்டாம், உள்ளக விசாரணைக்கு சந்தர்ப்பம் கொடுங்கள் என சுமந்திரன் தலைமையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்த 16 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கூட்டாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையை நோக்கி மேற்கொண்ட அனைத்து விதமான சதி முயற்சிகளிலும் சுமந்திரனுக்கு பக்கபலமாக இருந்து ஸ்ரீலங்காவின் ஒற்றையாட்சிக்குள் உள்ளக விசாரணைக்குள் முடக்குகின்ற செயற்பாட்டிற்கு முழுமையாக துணை போனவர்தான் ப. அரியநேந்திரன் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். ப. அரியநேந்திரன் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் என கூறிக்கொண்டு போட்டியிட உள்ளமை குறித்து அவரது கட்சி தலைமையகத்தில் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தார். அங்கு அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில்,
அரியநேந்திரன் அவர்கள் தொடர்பாகவும் ஒரு சில விடயங்களை நான் குறிப்பிட வேண்டும். அரியநேந்திரன் அவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டு பாராளுமன்றத்திலே இருந்த காலப்பகுதியிலே, குறிப்பாக 15ஆம் ஆண்டுக்கும் 19ஆம் ஆண்டுக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியிலே சுமந்திரன் சம்பந்தனோடு சேர்ந்து அவர்கள் மேற்கொண்ட அனைத்து முயற்சிகளுக்கும் உறுதுணையாக இருந்த ஒருவர். நடந்தது இனப்படுகொலை அல்ல, சர்வதேச விசாரணை முடிந்துவிட்டது, உள்ளக விசாரணை மீது நம்பிக்கை இருக்கிறது, நல்லாட்சி மீது நம்பிக்கை இருக்கிறது, சர்வதேச விசாரணை வேண்டாம், உள்ளக விசாரணைக்கு சந்தர்ப்பம் கொடுங்கள் என்று சொல்லி சுமந்திரனுடைய தலைமையிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்த 16 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கூட்டாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையை நோக்கி மேற்கொண்ட அனைத்து முயற்சிகளிலும் சுமந்திரனுக்கு பக்கபலமாக இருந்து அந்த ஒற்றையாட்சிக்குள் இந்த உள்ளக விசாரணைக்குள் முடக்குகின்ற செயல்பாட்டிற்கு முழுமையாக துணை போனவர். இன்று மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச மற்றும் இந்த இராணுவ தளபதிகளுக்கு எதிரான ஒரு சர்வதேச விசாரணை கொண்டு வரப்படாமல் அது தடுக்கப்பட்டு அவர்கள் இன்றும் பாதுகாப்பாக இங்கே வலம் வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது என்று சொல்லி சொன்னால் இவர்கள் எல்லோரும் கூட்டாக சேர்ந்து செய்த சதியினுடைய வெளிப்பாடாகத்தான் சர்வதேச விசாரணை என்பது இல்லாமல் போயிருக்கு. அது மட்டுமல்லாமல் அரியநேந்திரன் அவர்களும் சுமந்திரன் சம்பந்தனோடு சேர்ந்து 2016ஆம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கத்தினுடைய பங்காளிகளாக இருந்து கொண்டு நாட்டினுடைய இனப்பிரச்சினையை தீர்த்தல் என்ற பெயரிலே ஒரு புதிய அரசியலமைப்பை உருவாக்குவதற்காக கொண்டு வரப்பட்ட அரசியல் நிர்ணய சபையிலே கூட்டமைப்பு பங்கெடுத்த பொழுது வடகிழக்கு இணைப்பை கைவிடுவதற்கும் சமஷ்டியை கைவிடுவதற்கும் பௌத்தம் அரச மதம் என்று ஏற்றுக்கொண்டும் ஏக்கிய ராச்சியவை ஏற்றுக்கொண்டும் ஒரு வரைவு ஒன்று தயாரிக்கப்பட்டு அது முழுமை பெறுவதற்கு இவர்கள் முழுமையாக ஒத்துழைத்திருந்தவர்கள் என்பதனையும் எங்களுடைய மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை மக்கள் மத்தியில் கொண்டு சென்று சேர்க்க வேண்டிய விடயங்கள் தொடர்பில் முக்கிய கலந்துரையாடல் ஒன்று நடாத்தப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை மக்கள் மத்தியில் கொண்டு சென்று சேர்க்க வேண்டிய விடயங்கள் தொடர்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் இன்று தமது கட்சியின் யாழ்ப்பாண மாவட்ட செயற்பாட்டாளர்களுக்கான முக்கிய கலந்துரையாடல் ஒன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைமைச் செயலகத்தில் நடாத்தப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர் பொன்மாஸ்டர் தலைமையில் இக்கலந்துரையாடல் இன்று முற்பகல் 9:30 மணிக்கு ஆரம்பமாகி நடைபெற்றுள்ளது. இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் இளைஞரணி தலைவர் இன்னாசிமுத்து சத்தியசீலன் ஆகியோரால் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க மக்கள் மத்தியில் கொண்டு செல்லப்பட வேண்டிய விடயங்கள் தொடர்பில் கருத்து தெரிவிக்கப்பட்டதுடன் அவற்றை மக்கள் மத்தியில் கொண்டு சென்று தெளிவுபடுத்த வேண்டியமை பற்றி கலந்துரையாடப்பட்டது. இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முக்கிய செயற்பாட்டாளர்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி யாழ்ப்பாணத்தில் பிரச்சார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் இன்று யாழ்ப்பாணம் KKS வீதி, நாச்சிமார் கோவிலடி மற்றும் தட்டாதரு பகுதிகளில் துண்டு பிரசுரம் வழங்கப்பட்டதுடன் பிரசார பணிகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் பொன் மாஸ்டர் மற்றும் முன்னணியின் முக்கியஸ்தர்கள், செயற்பாட்டாளர்கள், ஆதரவாளர்கள் என கலந்து கொண்டு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை மக்களுக்கு தெளிவுபடுத்தினர்.
நாங்கள் இந்த அரசு தலைவர் தேர்தலை புறக்கணிக்கப் போகின்றோம் என்ற செய்தியினை புறக்கணிக்குமாறு மக்களை வலியுறுத்துகின்ற அந்த செயற்பாடுகள் இறங்குகின்ற பொழுது எங்களை நோக்கி பல சவால்கள் இருக்கின்றன. ஒரு புறம் அங்கே பெருமெடுப்பிலே அரசு தலைவர் தேர்தலில் போட்டியிடுகின்றவர்களுக்கு ஆதரவான தளங்கள் பரப்புரைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்னொரு புறம் தமிழர்கள் எல்லோருமே ஒன்றாக இணைந்த ஒரு பொது வேட்பாளர் என்ற ஒரு நிலைப்பாட்டிலே தமிழர்களை மடைமாற்றுகின்ற ஒரு செயற்பாடுகளும் இருக்கின்ற பொழுது, நாங்கள் தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது சொல்லுகின்ற அந்த பரப்புரைக்கு எங்களால் அந்த செயற்பாட்டாளர்கள் அளவிலேயே ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை ஒன்று உருவாகக்கூடிய சூழல் இருக்கின்றது. அந்த தாழ்வு சிக்கலும் அது எடுபடுமா என்ற ஒரு ஐயமும் எங்களுக்குள்ளே மனதுக்குள்ளே உருவாகின்ற செயற்பாடு என்பது அது எங்களுக்குள்ளே உருவானது அல்ல. அந்த செயற்பாடு அந்த மாதிரியான சிந்தனைகள் இந்த சமூக மட்டங்களிலே உருவாக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதனை தகர்த்தெறிய வேண்டும் என்று சொன்னால் கடந்த காலங்களிலே நிகழ்ந்த அந்த அரசு தலைவர் தேர்தல் முடிவுகள், அந்த நிலைப்பாட்டில் தமிழருடைய நிலைப்பாடுகள் தொடர்பாக நாங்கள் பரிபூர்ணமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். எங்களுடைய அரசியல் இயக்கத்தினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் நீண்ட காலமாக எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்ற விடயம், தமிழ் மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்ற விடயம், இங்கே ஒரு பூகோள அரசியல், பூகோள மயப்படுத்தப்பட்ட ஒரு அரசியல் செயற்பாடு நடக்கின்றது என்று சொல்லுகின்ற பொழுது எங்களுடைய தமிழ் மக்களுடைய பலர் தங்களை ஒரு அரசியல் ஜாம்பவான்களாக சித்தரிக்கின்றவர்கள் அத்தகைய ஒன்றும் இல்லை என்ற தோற்றப்பாட்டிலே அந்த கருத்துக்களை புறந்தள்ளினார்கள். ஆனால் கடந்த காலத்திலே 65 லட்சம் வாக்கு பதிவோடு வந்த கோத்தபாய ராயபக்ச, அதாவது தமிழ் மக்களுடைய வாக்குகள் இல்லாமல் வெறுமனே சிங்கள பேரினவாதத்தினுடைய வாக்குகளோடு வந்த கோத்தபாய ராயபக்ச துரத்தி அடிக்கப்பட்டதன் பின்னால் ஒரு பூகோள அரசியல் இருக்கின்றது. இந்த அரசியலை தான் எங்களுடைய அரசியல் இயக்கம் நீண்ட காலமாக சொன்னது.
மட்டக்களப்பு கரடியனாறு பகுதிக்குட்பட்ட மரப்பாலம் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் 3 பேர் படுகாயமடைந்துள்ளனர்.
மட்டக்களப்பு கரடியனாறு பகுதிக்கு உட்பட்ட மரப்பாலம் பகுதியில் ஜீப் வண்டியொன்று விபத்துக்குள்ளானதில் 3 பேர் படுகாயமடைந்துள்ளனர். கண்டியிலிருந்து மட்டக்களப்புக்கு விடுமுறையினை கழிக்க வந்த குடும்பம் ஒன்று பயணித்த ஜீப் வண்டியே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது ஜீப்பில் பயணித்த 5 பேரில் 3 பேர் படுகாயமடைந்துள்ளதுடன் மற்ற இருவரும் சிறு காயங்களுக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த ஜீப் வண்டி அதிவேகமாக பயணித்த நிலையில் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் சாலையில் இருந்து விலகி நீண்ட தூரத்திற்கு பாய்ந்து விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விபத்து குறித்து அப்பகுதி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எல்லை தாண்டி கடற்தொழிலில் ஈடுபட்ட 35 இந்திய கடற்தொழிலாளர்களையும் இம்மாதம் 21ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
எல்லை தாண்டி கடத்தொழிலில் ஈடுபட்ட 35 இந்திய கடத்தொழிலாளர்களையும் இம்மாதம் 21ஆம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நேற்று முன்னாள் இரவு குதிரைமலை பகுதியில் வைத்து 4 விசை படகுகளுடன் இந்திய கடத்தொழிலாளர்கள் 35 பேர் ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட 35 கடத்தொழிலாளர்களும் கற்பிட்டி கடற்படை முகாமிற்கு கொண்டு செல்லப்பட்டு விசாரணைகளின் பின்னர் புத்தளம் மாவட்ட கடற்தொழில் நீரியல் வள திணைக்களத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். இதன் பின்னர் நேற்று மாலை புத்தளம் நீதவான் நீதிமன்ற நீதவான் முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது இம்மாதம் 21ஆம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்தார். இதேவேளை கடந்த 5ஆம் நாள் 2 விசை படகுகளுடன் இந்திய கடத்தொழிலாளர்கள் 22 பேர் குதிரைமலை பகுதியில் வைத்து ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்நிலையில் அவர்கள் புத்தளம் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டு இம்மாதம் 20ஆம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு இதுவரை 27 வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு இதுவரை 27 வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதற்கமைய அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் சார்பில் போட்டியிட 13 வேட்பாளர்களும், வேறு அரசியல் கட்சிகள் சார்பில் போட்டியிட ஒரு வேட்பாளரும், சுயேட்சையாக போட்டியிட 13 வேட்பாளர்களும் இவ்வாறு கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். ஜனாதிபதி தேர்தலுக்காக கட்டுப்பணம் செலுத்துதல் எதிர்வரும் 14ஆம் நாள் வரை ஏற்றுக்கொள்ளப்படவுள்ள நிலையில் எதிர்வரும் 15ஆம் நாள் காலை 9 மணி முதல் காலை 11:30 மணி வரையான காலப்பகுதியில் வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படவுள்ளன. புதிய ஜனநாயக முன்னணி சார்பில் போட்டியிடுவதற்கு ஓசல ஹேரத்தும், இலங்கை தொழிலாளர் கட்சி சார்பில் SP லியனகேவும், ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் சஜித் பிரேமதாசவும், தேசிய அபிவிருத்தி முன்னணி சார்பில் SK பண்டாரநாயக்கவும், தேசிய ஜனநாயக முன்னணி சார்பில் விஜயதாச ராஜபக்ஷவும், ஐக்கிய சோசலிச கட்சி சார்பில் ஸ்ரீதுங்க ஜெயசூரியவும், புதிய சீகல உரிமைய கட்சி சார்பில் சரத் மனமேந்திரவும், ஜனசேனா முன்னணி சார்பில் பத்தரமுல்லே சீலரத்ன தேரரும், அருணலு மக்கள் முன்னணி சார்பில் KR கிரிஹானும், தேசிய மக்கள் சக்தி சார்பில் அனுரகுமார திசநாயக்கவும், சோசலிச சமத்துவ கட்சி சார்பில் பானி விஜய் ஸ்ரீவர்த்தனவும், நவ சமாஜ கட்சி சார்பில் பிரியந்த புஷ்பகுமாரவும், எங்கள் மக்கள் சக்தி சார்பில் JPK Wickramaratne ஆகியோரும் அரசியல் கட்சிகள் என்ற ரீதியில் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். அதேவேளை அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சி என்ற பிரிவில் ருஹீனு மக்கள் முன்னணி சார்பில் அஜந்த த சொய்சா கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார். சுயாதீன வேட்பாளர்களாக போட்டியிடுவதற்காக Ranil Wickremesinghe, Sarath Keerthirathna, KB Piyadasa, Ananda Kularatne, Akmeemana Dayaratna Thero, Sripala Amarasinghe, Sarath Fonseka, Antony Victor Perera, Jadurus Mohamed Ilyas, Maname Pemasiri, Anura Sydney Jayewardene, DM Bandaranaike, M Thilagaraj ஆகியோர் சுயாதீன வேட்பாளராக போட்டியிடுவதற்கு கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர்.
நாடாளுமன்றத்தில் தனிப்பெரும்பான்மை குறித்த நிச்சயமற்ற தன்மை நிலவி வருவதால் நாடாளுமன்ற விவகாரங்களை நடத்துவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்றத்தில் தனிப்பெரும்பான்மை குறித்த நிச்சயமற்ற தன்மை நிலவி வருவதால் நாடாளுமன்ற விவகாரங்களை நடாத்துவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையின் அடிப்படையில் எதிர்காலத்தில் எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்தில் வாக்கெடுப்பு கோரக்கூடிய வரைவு சட்டமூலங்கள் மீதான விவாதத்தை ஒத்திவைக்கவும் அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இந்த சூழ்நிலையின் அடிப்படையில் எதிர்காலத்தில் எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்தில் வாக்கெடுப்பு கோரக்கூடிய வரைவு சட்டமூலங்கள் மீதான விவாதத்தை ஒத்திவைக்கவும் அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. கடந்த வாரமும் வாக்கெடுப்புக்கு அழைப்பு விடுக்கக்கூடிய சட்டமூலங்கள் மீதான விவாதம் ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் குழுவொன்று தனி வேட்பாளருக்கு ஆதரவளித்ததாலும் மேலும் இரு அமைச்சர்களின் ஆசனங்களை இழந்ததாலும் அரசாங்கத்தின் பெரும்பான்மை தொடர்பில் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளது. இதன்படி கொழும்பில் அரசாங்கத்திற்கு ஆதரவளிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் தக்க வைத்துக் கொள்ள முடியாத நடைமுறை அசௌகரியம் மற்றும் ஜனாதிபதி தேர்தல் நடவடிக்கைகளை அவரது கிராமங்களில் மேற்கொள்ள வேண்டிய தேவையினால் இது அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றிடத்திற்கு பந்துலால் பண்டாரிகொட நியமிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றிடத்திற்கு பந்துலால் பண்டாரிகொட நியமிக்கப்படவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஹரின் பெர்னாண்டோ மற்றும் மனுஷ நாணயக்கார ஆகிய இருவரினதும் கட்சி உறுப்புரிமையை நீக்குவதற்கு ஆதரவாக உச்ச நீதிமன்றம் நேற்று தீர்ப்பு வழங்கியிருந்தது. இந்த நிலையில் மனுஷ நாணயக்காரவின் கட்சி உறுப்புரிமை நீக்கப்பட்டதை தொடர்ந்து வெற்றிடமான நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு பந்துலால் பண்டாரிகொடவை நியமிக்க தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. அந்த வகையில் 2020ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலில் காலி மாவட்டத்தில் 34,897 வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்தை பெற்ற பண்டாரிகொட ஐக்கிய மக்கள் சக்தியில் விருப்பு வாக்கு பட்டியலில் அடுத்த இடத்தில் உள்ளார். இதேவேளை ஹரின் பெர்னாண்டோவினால் வெற்றிடமாக உள்ள ஆசனத்தை நிரப்புவதற்கான உறுப்பினர் தொடர்பில் இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். கிழக்கு காசாவில் மக்கள் தஞ்சமடைந்திருந்த பள்ளிவாசல் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 100க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர்.
கிழக்கு காசாவில் மக்கள் தஞ்சமடைந்திருந்த பள்ளிவாசல் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 100க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பஜர் எனப்படும் பகல் நேர தொழுகையில் மக்கள் ஈடுபட்டிருந்த போது இன்று இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. கடந்த ஒரு வாரத்தில் 4 பள்ளிவாசல்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடாத்தியுள்ளது. ஆகஸ்ட் 4ஆம் நாள் 2 பள்ளிவாசல்கள் மீது நடந்த தாக்குதல்களில் 30 பேர் உயிரிழந்தனர். அதற்கு முந்தைய நாள் நடாத்தப்பட்ட தாக்குதலில் 17 பேர் உயிரிழந்துள்ளனர். குறித்த பள்ளிவாசல்கள் மீதான தாக்குதலுக்கு ஹமாஸ் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் அங்கு ஒளிந்திருப்பதால் குறித்த பள்ளிவாசல்கள் மீதான தாக்குதலுக்கு ஹமாஸ் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் அங்கு ஒளிந்திருப்பதால் நடாத்தப்பட்டதாக இஸ்ரேல் நியாயப்படுத்தியுள்ளது. இதற்கிடையில் வரும் ஆகஸ்ட் 15ஆம் நாள் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே அமைதி பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பிரேசிலில் பயணிகள் விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானதில் அதில் பயணித்த அனைவரும் பலியாகி உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரேசிலின் சாவ் பாலோவில் பயணிகள் விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானதில் அதில் பயணித்த அனைவரும் பலியாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விபத்தின் போது விமானத்தில் 58 பயணிகள் உட்பட 4 விமான நிறுவன ஊழியர்கள் இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் விமானம் வின்கீடோ நகரத்தில் விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளாகியிருப்பதை அந்நாட்டு தீயணைப்பு படையினர் உறுதிப்படுத்தியுள்ளனர். இதன்போது இந்த ATR 72 விமானமானது பரானா மாகாணத்தில் உள்ள கேஸ்கேவிலிருந்து சாவ் பாலோவின் சர்வதேச விமான நிலையமான கெரோலியோஸ் நோக்கி சென்று கொண்டிருந்த போது விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்தில் அதில் பயணித்த அனைவரும் பலியாகியுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ள நிலையில் அந்த விபத்து குறித்த காணொளியும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.